ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மைகளை தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய உண்மையின் தலைப்பானது கடவுளின் பிறப்பு அப்படின்ற தலைப்பின் கீழாக ஒரு சில காரியங்களை குறித்து நாம் தியானிக்கப் போகின்றோம். சிந்திக்கக்கூடிய அனைத்து ஜனங்களும் தயவு கூர்ந்து இந்த வார்த்தையை நீங்கள் நிதானிக்கும்படியாக கேட்டுக்கொள்கின்றோம். கடவுளின் பிறப்பு அப்படின்ற ஒரு தலைப்பை கூர்ந்து கவனிக்கும் பொழுது ஏதோ சில முரண்பாடுகள் இருக்கிற மாதிரி கட்டாயமாக தெரியணும். ஏன் சொல்லி பார்க்கும் பொழுது, கடவுள் அப்படின்னா எல்லா அதிகாரத்துக்கும் மேற்பட்டவர் அவர். அவருக்கு மிஞ்சின அதிகாரமே கிடையாது. எல்லா அதிகாரங்களும் அவருக்கு கீழாக தான் அப்படின்றது அந்த வார்த்தையினுடைய ஒரு பொதுவான ஒரு பதில், புரிந்து கொள்ளுதல் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் வேதாகமம் மட்டுமே கடவுளை பற்றிய உண்மையை நமக்கு காண்பிக்கின்றது. என்ன காண்பிக்கின்றது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஒரு சில வசனங்கள் மட்டும் என்ன பண்ணலான்னா நம்ம வாசிக்கலாம். பாருங்கள், சங்கீதம் தொண்ணூறாம் சங்கீதத்தில் இரண்டாவது வசனம் வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கும், அதை நம்ம வாசிக்கலாம். பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அநாதியாய் என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர். பார்த்தீங்களா? நீரே என்றென்றைக்கும் அநாதியாய், அநாத அல்ல, அநாதியாய், எவர்லாஸ்டிங் அப்படின்னு இருக்கும், தேவனாய் இருக்கிறீர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் என்ன புரிஞ்சுக்கிறோன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, கடவுள் என்பவர் உருவாக்கப்படாதவர், படைக்கப்படாதவர், பிறப்பிக்கப்படாதவர் அப்படின்னு அர்த்தம். அவர் பிறக்கவே முடியாது அப்படின்னு அர்த்தங்களில் இந்த வசனம் கொடுக்குது. இன்னொரு வசனம் பாருங்க, சங்கீதம் நூற்றி ஆறில் நாற்பத்தி எட்டாம் வசனம். israel இன் தேவனாகிய கர்த்தர் அநாதியாய், பார்த்தீங்களா, அநாதியாய் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவர். ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் கட்டாயமாக சொல்லணுன்றார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டு வசனங்கள் மாத்திரமல்ல, ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் வசனங்கள் நிறைவாக காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒவ்வொரு வசனங்களையும் நம்ம தெளிவுபட நோக்கும் பொழுது கடவுள் பிறக்கவே முடியாது அப்படின்ற ஒரு உண்மையை அழகாக காமிக்கும் வேதாகமம். அதான் கடவுளுக்கான ஒரு விளக்கம், டெஃபினிஷன்.
அதே நேரத்தில் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி நோக்கும் பொழுது நம்ம எல்லாருக்குமே தெரியும், மத்தேயு முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் வாசிக்கும் பொழுது இரட்சகர் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கும். அவர் பிறப்பார், இயேசு என்று பெயரிடுவாயாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். எல்லாத்துக்கும் மேலாக வேதாகமத்தை மிக திறம்பட வாசித்தவர்கள், படித்தவர்கள் யாருன்னு சொல்லி பார்க்கும் பொழுது யூதர்கள். அந்த யூதர்கள் இருக்கக்கூடிய பிரதான ஆசாரியன் அவர் ஒரு கேள்வியை கேட்டார் நம்முடைய ஆண்டவர்கிட்ட. பாருங்க, மத்தேயுல இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு வசனங்களை நீங்கள் நோட் பண்ணிட்டு அதை வாசிங்க. அந்த இடத்துல அறுபத்தி மூணாம் வசனத்தில் பிரதான ஆசிரியன் கேட்கிறாரு, நீர் ஜீவனுள்ள தேவனின் மகனா அப்படின்னு கேட்பார். இன்னும் சில வேர்ஷன்ஸ் படிச்சீங்கன்னா நீங்கள் ஜீவனுள்ள கடவுளுடைய மகனா அப்படின்னு கேட்பாங்க. நம்முடைய ஆண்டவர் அதுக்கு பதில் சொல்லுவார், ஆமாம் நீர் சொல்லுகிறபடிதான் அப்படின்னு சொல்லுவார். அப்ப என்ன புரிஞ்சுக்கிறோம்னு சொல்லி பார்க்கும்போது அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுள் பிறக்க முடியாது அப்படின்ற ஒரு காரியங்களை தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த பூமியில வந்து பிறந்தது யார் சொல்லி பார்க்கும் பொழுது கடவுளின் மகன். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமையுள்ள கடவுளால பிறப்பிக்கப்பட்டவர், உருவாக்கப்பட்டவர். அவர் ஒரு சிருஷ்டி அப்படின்றது மிக தெளிவாக வேதாகமத்தில் காமிக்கப்பட்டிருக்குது. இந்த ஒரு ஞானமான காரியங்கள் இன்றைக்கு வரைக்கும் கிறிஸ்தவர்களுக்கு வெளிப்படவே இல்லை என்பது மிகவும் வேதனைக்குரிய ஒரு காரியமாக இருக்குது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தின விசேஷத்தில் முதலாம் அதிகாரத்தில் நீங்கள் பதினெட்டாம் வசனம் வாசிச்சு பார்க்கும் பொழுது அவர் சொல்லுவார், அதை நம்ம வாசிக்கலாம் பாருங்க. மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன், ஆமேன் அப்படின்னு சொல்லுவார். மரித்தேன், இந்த இடத்துல மரணம் அவருக்கு வந்திருக்குது, மரிச்சிருக்கார். ஏதோ ஒரு காலப்பகுதியில் அவருக்கு ஜீவன் இல்லாம போயிடுச்சு அப்படின்ற உண்மைகளை வேத வசனம் மிக ஆணித்தரமாக காமிக்குது. இதை சிந்திக்க முடியாத அளவுக்கு நம்முடைய அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க என்பது வேதனை. அவர் மரிச்சிட்டாரு, அவரை சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கும்படியாக அவரை உண்டாக்கினவர், பிறப்பித்தவர் சொல்லியிருக்கான்றது தான் இந்த இடத்துல உண்மை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த கடைசியாக படித்த வசனம் ஏதோ ஒரு காலப்பகுதியில் பிறந்தவர் மரித்தார் என்பதை காண்பிக்கின்றது. ஆனால் கடவுள் பிறக்கவே முடியாது என்பதுதான் உண்மை. அப்போது அந்த கடவுளை பற்றியும் அவருடைய மகனை பற்றியும் அதிகமாக தெரிந்து கொண்டு நாம் மிகவும் அதிகமான ஆசீர்வாதத்துக்குள் செல்ல தெய்வம் தாமே கிருபை செய்வாராக. ஆமீன்.